அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்முடைய ஆழ்நிலை உறக்கத்திற்கு நம்ம உடலை, நமது மனதை நாம் எப்படி தயார்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல உறக்கம் அப்படிங்கிறதே நம்ம உடல் தனக்கு தேவையான ஆக்சிஜனை முழுமையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை தான் உறக்கம். நீங்கள் ஆழ்ந்து உறங்கும் போது பாருங்க, இந்த உடல் சுவாசத்தை தான் சீராக செஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஆழ்ந்து உறங்குறீங்களோ அந்த அளவுக்கு உடல்ல ஆக்சிஜனோட லெவல் அதிகப்படும். உடல் சார்ந்த நோய்கள் பரிபூரணமாக குணமாகும். அதனால தான் நல்ல ஆரோக்கியமான சரீரத்திற்கு குறைஞ்சது ஆறு மணி நேரம், அதிகபட்சம் எட்டு மணி நேரம் ஆழ்ந்து உறங்குவது ரொம்ப நல்லது. இதே உறக்கம் வந்து மனதிற்கும் ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னா கனவுகள் இல்லாத உறக்கமாக இருக்கணும். யார் ஒருவருக்கு அதிகமான கனவுகள் வருதோ அவங்களுக்கு அதிக மன அழுத்தம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப கனவுகள் வர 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 உறக்கமானது உடலுக்கு தான் ஓய்வை கொடுக்குமே ஒழிய மனதிற்கு ஓய்வை கொடுக்காது. கனவுகள் இல்லாத ஒரு உறக்கம்தான் மனதிற்கும் ஓய்வை கொடுக்கும். அப்ப கனவுகள் இல்லாம உறங்கணும் அப்படின்னா உறங்குறதுக்கு முன்னாடி அதற்குண்டான மன ஒருமைப்பாட்டை நாம் கட்டமைத்துட்டு நீங்கள் உறங்குறீங்க அப்படின்னா கனவுகள் இல்லாத ஆழ்நிலை உறக்கம் வரும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆழ்ந்த உறக்கத்துக்கு உடம்பை எப்படி தயார்படுத்துறது, மனசை எப்படி தயார்படுத்துறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல உடலுக்கு முதல்ல இந்த மாதிரி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அளவு எடுத்துக்கணும். அளவு எடுத்துட்டு இங்கே பாருங்க, எவ்வளோ முடியுமோ பின்னாடி நல்லா குனியணும். நம்ம நாடி போய் மார்பை தொடணும். அப்புறம் முன்னாடி வரும் பொழுது பிடரி வந்து முதுகத்தோடு. இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி கவுண்டிங். இங்க பாருங்க.
Breathe out,
Breathe in,
breathe out.
breathe in. Twenty counting. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, thirty. இந்த மாதிரி டுவெண்ட்டி கவுண்டிங் நம்மளோட ஸ்பைனல் கார்டை நல்லா தூண்டி விடும். நம்ம ஸ்பைனல் கார்டை நல்லா தூண்டும் பொழுது நம்ம உடம்புக்குள்ளே வரக்கூடிய ஆக்சிஜன் வந்து முதுகு தண்டு நாளங்களில் சீராக போயிட்டு சீராக வரும். இது நமக்கு ஆழ்ந்த உறக்கத்துக்கு நமது மூளை செல்களை தயார்படுத்தும். அடுத்து நாம் பண்ணக்கூடியது கனவுகள் இல்லாத உறக்கத்துக்கு நம்மளுடைய மனதை எப்படி தயார்படுத்துறது. நாம் அந்த ஆசனம் வந்து உடலுக்கு, மனதை தயார்படுத்துறதுக்கு நீங்கள் படுக்கையில் எந்த நிலையில் உட்கார முடியுமோ உட்காந்துக்கிடணும். ஒன்று வஜ்ராசனம்னா வஜ்ராசனம், இல்லை சுகாசனம் அப்படின்னா இப்படி கால்களை போட்டு இந்த மாதிரி உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு கைகளில் வந்து சமான முத்திரை, அதாவது இடது கை மேலே வலது கை இந்த மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய சுவாசத்தை கவனிக்கணும். அதாவது மூக்கோட முனையில் கவனம் இருக்கணும். இது பேர் சுழு முனை வர்மம்னு பேர். மூக்கோட முனையில் கவனம் இருக்கணும். உள்ளே வரக்கூடிய சுவாசத்தை கவனிங்க. உள்ளே வர்ற சுவாசத்தையும் வெளியில போகிற சுவாசத்தையும் கவனிங்க. உள்ள வர்ற சுவாசம் ரா, வெளியில போகிற சுவாசம் ரா.
அதாவது மூச்சு உள்ள வரும் பொழுது ராம், மூச்சு வெளியே போகும்போது ராம் அப்படின்னு நினைச்சுக்கிடணும். இந்த ராம் அப்படிங்கிற இந்த உச்சரிப்பானது நமது மனதில் உள்ள தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள், மன அழுத்தங்கள், இதையெல்லாம் கம்ப்ளீட்டாக துறந்து ஆழ் நிலைக்கு மனதை கொண்டு போகக்கூடியது இந்த ராம மந்திரம். இது உங்களுக்கு எவ்வளவு, அதாவது தூக்கம் எவ்வ எவ்வளவு நேரத்துக்கு வருதோ அவ்வளவு நேரம் இந்த உச்சாடனம் பண்ணலாம். இப்போ இந்த உச்சாடனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, அப்படியே தூக்கம் வருதுன்னா அப்படியே சாய்ந்து படுத்துருங்க. அப்படி சாய்ந்து இந்த ராம உச்சாடனத்திலே நீங்கள் அப்படியே உறங்குங்க. உங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் கனவுகளும் வரவே செய்யாது. உங்களுக்கு மனதிற்கும் உடலுக்கும் ஆழ்ந்த ஓய்வு கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த கனவுகள் இல்லாத உறக்கத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மனம் சார்ந்த நோய்கள், உடல் சார்ந்த நோய்கள் எல்லாம் பரிபூரணமாக சரியாகும். இதை முயற்சி செஞ்சு பாருங்க. நமது உடலுக்கு வரக்கூடிய நோய்கள் அனைத்துமே நம்மளுடைய உயிரின் குறைவு தான் நோய். அந்த உயிரை அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து வெளியிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய மருந்துகள்ல கிடையாது. நாம் எடுக்கக்கூடிய இந்த பிராண ஆற்றல்ல தான் இருக்கு. அதுக்கு தான் நமது சித்தர்கள் ஆழ்நிலை தியானத்தை நாம் எந்த அளவுக்கு பழகுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆழ்நிலை தியான பயிற்சியானது எல்லாருமே கற்றுக்கிடணும். நமது திருமூலர் ஆசிரமமானது வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை நேரடி பயிற்சி வகுப்பா ஆழ்நிலை தியான பயிற்சி இருக்கு. அதே மாதிரி உங்கள் உடம்புல ஏதாவது வலி வேதனை இருந்ததுன்னா அதே நாள் உங்களுக்கு வர்ம சிகிச்சையும் கொடுக்கப்படும்.
அப்புறம் உங்கள் உடம்புல நாள்பட்ட நோய்கள் எது இருந்ததுன்னா அந்த நோய்க்கு உண்டான யோக பயிற்சியும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதனால் உங்கள் உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய யோக பயிற்சி, வர்ம சிகிச்சை, தியான பயிற்சி, இந்த மூணையும் ஒரு நாள் நேரடி பயிற்சியில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அதனால் அன்பர்கள் அனைவரும் உங்கள் உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ள இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் கலந்துக்கோங்க. உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ளுங்கள். அன்பர்கள் அனைவரையும் இந்த நேரடி வகுப்பிற்கு அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய.